வணக்கம் அன்பர்களே, இது உங்கள் Kadhaiketkalam அலைவரிசை. இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதையோட தலைப்பு வேஷம் போடும் முகங்கள். எழுதியவர் அனுராதா ரமணன் அவர்கள். வாங்க கதை கேட்கலாம். வாய் நிறைய வெற்றிலையை குதப்பிக்கொண்டு சக நடிகரின் பக்கத்தில் அமர்ந்து அட்டகாசமாய் சிரிக்கிறாள் மல்லிகா. முகத்தை வேறு புறமாய் திருப்பிக் கொள்கிறான் அரவிந்த். கிட்டத்தட்ட பத்து வருஷங்களாக சினிமா துறையில் இருக்கிறான் அரவிந்த். அவனை விடவும் ஐந்தாறு வருஷங்கள் அதிகமான படவுலக பரிச்சயம் இந்த மல்லிகாவுக்கு. பார்க்க போனால் அரவிந்தை இன்றைய முன்னணி நட்சத்திரமாக்கியதே மல்லிகாவின் பின்னணிதான். அன்று மல்லிகா கதாநாயகி, அரவிந்த் புதுமுகம். இன்று அவன் கதாநாயகன், அவள் வெறும் காபரே டான்சர். அத்தனைதான் வித்தியாசம். காலச்சக்கரம் முன் பின்னாக சுற்றும்போது ஏணியின் உச்சியில் நிற்பவர் கீழிறங்குவதும் கீழே நிற்பவர் உச்சிக்கு போவதும் சகஜம்தானே? பரவாயில்லை, இந்த மாற்றத்தை தாங்கிக் கொள்ளும் அளவுக்கு மல்லிகா பக்குவப்பட்டு விட்டாள். அரவிந்த் மெல்ல அவள் இருந்த பக்கம் தலையை திருப்பி பார்க்கிறான். அவள் சக நடிகரின் தோள் மீது கையை போட்டபடி பகபகவென சிரித்து கொண்டுதான் இருக்கிறாள். சீ, என்ன சிரிப்பு, துளி கூட லஜ்ஜையே இல்லாமல். நெஞ்சுக்குள் அருவருப்பு பொங்குகிறது அவனுக்கு. அதே சமயத்தில் ஒரு நிம்மதியும் பரவுகிறது. அம்மாடி, இவ விரிச்ச வலையிலிருந்து நாம தப்பிச்சோம். பெத்தவங்க பேச்சை கேட்காம இவளை கல்யாணம் பண்ணிட்டு இருந்தா இன்னைக்கு என் நிலைமை என்ன ஆகியிருக்கும்? நினைத்து பார்த்தவனுக்கு இப்பொழுது மட்டும் தன் குடும்ப வாழ்க்கை எந்த லட்சணத்தில் இருக்கிறது என்கிற கேள்வியும் தோன்றாமல் இல்லை. அரவிந்த் ஒரு காலத்தில் இந்த மல்லிகாவைத்தான் மணப்பேன் என குதித்தாலும் கடைசியில் பெற்றோரின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு விமலாவை மணந்தான். இன்றளவும் விமலாதான் அவன் மனைவி. பத்திரிகைகள் எத்தனை கிசுகிசுத்தாலும் அவன் வரையில் ஏகபத்தினி விரதந்தான். ஆனால் விமலாதான் அவனை புரிந்து கொள்ள மறுக்கிறாள். அதிகம் படிக்காத கிராமத்து பெண்ணாக பார்த்துத்தான் அரவிந்தின் தாய் தேர்ந்தெடுத்தாள். பிறகுதான் சிக்கலே ஆரம்பமாயிற்று. சினிமாவில் நடிப்பதும் ஒரு தொழில்தான் என்பதை விமலா இன்றளவும் ஒப்புக்கொள்வதே இல்லை. லட்ச லட்சமாய் வரும் பணமெல்லாம் கணவன் சிந்திய வியர்வைக்கு கூலி என்பதையும், இத்தனை பணத்துக்கும் வருமான வரி கட்ட வேண்டும் என்பதையும், இதில் தனக்கிருக்கும் அதே உரிமை அரவிந்தின் பெற்றோருக்கும் அண்ணன் தங்கைகளுக்கும் உண்டு என்பதையும் மறந்து விடுவாள். என்னவோ எல்லாமே தனக்குத்தான் சொந்தம் என்பது போல பொழுது விடிந்து பொழுது போனால் வீட்டில் இதே ரகளைதான்.
அம்மாவும் விட்டு கொடுக்க மாட்டாள். விமலாவும் சளைக்க மாட்டாள். அரவிந்த் வீட்டில் இருக்கும் ஒரு சில மணி நேரங்களும் நரகம்தான். என்னங்க, உங்க தங்கைக்கு மாம்பலத்துல ஒரு வீடு பார்த்திருக்கீங்களாம்? யாரு சொன்னது? யாரு சொல்லணும்? அதான் நீங்க எங்கே போறீங்க என்ன செய்றீங்கன்னு போஸ்டர் அடிச்சு நம்ம வீட்டுக்கு முன்னாலேயே ஒட்டுறானுங்களே, தெரியாம போயிடுமா? விமலா, எத்தனையோ சம்பாதிக்கிறேன். அதுல சின்னதா ஒரு வீடு என் தங்கைக்கு நான் வாங்கி தரக்கூடாதா? வேற எவளுக்காகவாவதா வாங்குறேன்? லட்சுமி என் தங்கைடி. வேற எவளுக்காவது வேணுமானாலும் வாங்கித்தாங்களேன். நானா வேண்டாம்ங்கிறேன்? உழைச்சி சம்பாதிச்சா இல்லே பணத்தோட அருமை தெரிய போகுது. என்னமோ லாட்டரியில் அடிக்கிற மாதிரி அடிக்குது, அதான் வாரி விடுறீங்க. எனக்கு என்ன, நாளைக்கே உங்க மார்க்கெட் டல்லா போச்சுன்னா உங்க தங்கை தான் வந்து தாங்க போறா, நினைச்சுக்கிட்டு இருங்க. அவள் முகத்தை திருப்பிக் கொண்டு அழத் தொடங்குவாள். அழுகையினூடே தன் மாமியை பற்றியும் நாத்தியை பற்றியும் ஆயிரம் குற்றங்களை நீளமாய் ஒப்பிப்பாள். நீங்க தான் தங்கை தங்கைன்னு உருகுறீங்க. உங்க தங்கை அன்னிக்கு அவ புருஷன்கிட்ட சொல்லிட்டு இருந்ததை என் காதால கேட்டேன். இதை பாருங்க, அண்ணா ஃபீல்டில் இருக்கிறப்பவே நமக்காக ஏதாவது செஞ்சாதான் உண்டு. உங்களுக்குன்னு ஒரு அம்பாசிடராவது வாங்கித்தர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருந்தா. ஏன் பணம் இருந்தா இவளுக்குத்தான் செய்யணுமா? நமக்கு இரண்டு குழந்தைங்க இல்லை? உங்க அம்மா கிட்ட சொல்லி வைங்க, உறவுன்னு சொல்லிட்டு வந்து இங்கே டேரா போடுறவங்களுக்கெல்லாம் சமைச்சு கொட்ட இது ஒன்றும் சத்திரமில்லை. யாரை கேட்டுட்டு உங்க அண்ணா சோலாவில் பார்ட்டிக்கு அரேஞ்ச் பண்ணினாரு? இவர் சம்பாதிக்கிறாரா? எல்லாம் உங்க பணம் தானே? இவள் இப்படி கத்தினால் அரவிந்தின் தாய் வேறு விதமாய் புலம்புவாள். அடே, அவளை கொஞ்சம் கண்டிச்சு வைடா. நேத்து ராசிக்கு போய் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு புடவை துணிமணி எடுத்துட்டு வந்திருக்கா. யார் குடிக்கெடும்? போன மாசம் நீ அவளுக்கு ஒரு ஜோடி வைர வளையல் வாங்கி தந்தியே, அது என்னவாச்சு தெரியுமோ? உனக்கெங்கே தெரிய போகுது? பத்து நாள் முன்னாடி அவ தங்கச்சி வந்தாளே, அவகிட்டே கொடுத்து அனுப்பிட்டா. நான் கேட்டதுக்கு எல்லாம் பேங்க் லாக்கர்லே தான் இருக்குன்னு கூசாம பொய் சொல்றா. நான் சொல்றேனேன்னு தப்பா நினைச்சுக்காதே. என்னதான் பிறந்த வீட்டு மேல பாசம் அதிகம்னாலும் அதுக்காக அரிசி பருப்பு இதெல்லாம் கூடவா மூட்டை மூட்டையா இங்கேருந்து அனுப்பணும்? மளிகை சாமான் மட்டும் ஒரு மாசத்துக்கு மூவாயிரம் ரூபாய் ஆகுதுடா. ஒரு காலத்துல நாம ஒரு வேளை சோத்துக்கே திண்டாடினோங்கிறதை நம்ம மறந்துடக்கூடாது. அரவிந்துக்கு இது தீராத தீர்க்க முடியாத பிரச்சனைதான். ஆனால் அத்தனையும் மல்லிகாவின் கதை போல சந்தி சிரித்ததில்லை.
இவர் நல்லா நடிப்பாருங்க, நம்ம படத்தில் இவருக்கு ஒரு சான்ஸ் தாங்க. அன்று இப்படி மல்லிகா தான் கதாநாயகியாய் நடிக்கும் படத்தின் டைரக்டரிடம் சொன்னபோது அரவிந்த் கைகளை கட்டியபடி பத்தடி தள்ளி நின்று இவர்களை பார்த்து அசட்டுச் சிரிப்புடன் நெளிந்தான். டைரக்டர் ஒரு பெரிய நட்சத்திரத்தின் வார்த்தைக்கு கட்டுப்பட வேண்டியிருக்கிறதே என்கிற அவஸ்தையில் தலையை சொரிந்தார். இதற்கு பின் தான் நடிக்கும் படத்திலெல்லாம் ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் வாங்கி கொடுத்து விடுவாள் அவள். நாளடைவில் தான் கதாநாயகியாய் நடிக்க வேண்டுமென்றால் அரவிந்தைத்தான் தனக்கு ஜோடியாக போட வேண்டுமென பட அதிபர்களை வற்புறுத்த ஆரம்பித்தாள். இது விஷயம் எல்லா பத்திரிகைகளிலும் சிரிப்பாய் சிரித்தது. மல்லிகா, ம், நம்மை பற்றி இப்படியெல்லாம் எழுதியிருக்காங்களே, உங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சா என்ன நினைப்பாங்க? என்ன நினைப்பாங்க? சரிதான், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு நினைப்பாங்க. இதில் என்ன தப்பு? இப்போ இல்லைனாலும் எப்படியும் நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க தானே, கவலையை விடுங்க. அப்பொழுதெல்லாம் இவளது இந்த பேச்சை கேட்கவே ஆனந்தமாயிருக்கும் அரவிந்துக்கு. ஒரு பிரபல நட்சத்திரம் தன்னை காதலிக்கிறாள் என்கிற பெருமையிலேயே பூரித்து போனவனாய், அவ்வளவு ஏன் பத்திரிகைகள் தங்கள் இருவரையும் இணைத்து என்ன எழுதியிருக்கிறது என்பதிலே மிகுந்த அக்கறையுடையவனாய். திடீரென மல்லிகா கதாநாயகியாய் நடித்த இரண்டு படங்கள் தோல்வியை தழுவியது. அதைத் தொடர்ந்து எல்லாமே இறங்கு முகமாகிவிட்டது. அப்பொழுதும் அரவிந்த் மல்லிகா இருவரது சிநேகிதமும் விட்டு போகவில்லை. மல்லிகா இது சமயம் பார்த்து மாபெரும் தவறொன்றையும் செய்தாள். அரவிந்தை கதாநாயகனாக போட்டு தானே கதாநாயகியாய் நடித்து ஒரு படத்தை எடுத்தாள். அந்த படம் டப்பாவில் முடங்கியது மட்டுமில்லாமல் இவளது பெருவாரியான சொத்தையும் விழுங்கி ஏப்பம் விட்டது. ஊரை சுற்றி கடன், நடிக்கவும் சந்தர்ப்பம் தரவில்லை, குடும்பத் தொல்லைகள் வேறு. இந்த சமயத்தில் அதிர்ஷ்ட தேவதை அரவிந்தின் பக்கம் திரும்ப, அரவிந்த், நான் சினிமாவை விட்டு விலகிடலாம்னு பார்க்கிறேன். அதுதான் சரின்னு எனக்கும் படுது மல்லி. வீட்டில் ரொம்பவும் தொந்தரவு தாழ முடியலே. அப்பா பாட்டுக்கு என் பேரை சொல்லி நிறைய கடன் வாங்குறார். அம்மா இத்தனை வயசுக்கு மேலே கண்டவனோட சுத்தரா. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நம்ம கல்யாணம் சீக்கிரம் நடந்தாகணும் அரவிந்த். அம்மா கிட்டே சொல்லி ஏற்பாடு செஞ்சிடுறேன் வள்ளி. அவங்க கிட்டே என்னை பற்றி சொல்லுங்க. சினிமாவில் நடித்தாலும் இதுவரைக்கும் நான் எந்த தப்பு தண்டாவுக்கும் போனதில்லைன்னு சொல்லுங்க. கிசுகிசு கூட நம்ம ரெண்டு பேரையும் இணைச்சித்தானே தவிர இதுக்கு முந்தி நான் எந்த பத்திரிகை வம்புலேயும் மாட்டிக்கிட்டதில்லை. கல்யாணத்துக்கு பிறகு உங்களுக்கு நல்ல மனைவியா, உங்கள் குடும்பத்துக்கு நல்ல மருமகளா நான் இருக்கவே பிரியப்படுறேன். சினிமா பக்கமோ என் பிறந்த வீட்டு பக்கமோ நான் தலை வச்சு படுக்கக்கூட மாட்டேன். அரவிந்த் அவள் சொன்னது அத்தனையையும் தன்னை பெற்றவரிடம் வந்து சொன்னான்தான்.
தங்கைக்காரி இவனை ஏதோ செய்யத்தகாத காரியத்தை செய்து விட்டாற்போல பார்த்தாள். அப்பா இடிந்து போய் உட்கார்ந்து விட்டார். அம்மா ஓவென அழத் தொடங்கினாள். அண்ணன்காரன் மல்லிகாவை தொலைத்து கட்டிவிடுவதாக குதி குதியென குதித்தான். ஏண்டா அவ சொல்றான்னா அதை அப்படியே நம்புறையே? ஓடின காலும் பீறின கந்தலும் அத்தோட நிக்குமா? ஒரு சினிமாக்காரிய போய் எனக்கு மருமகளா கொண்டு வரேன்கிறியே, அது உனக்கே நல்லா இருக்கா? நானும் ஒரு சினிமா நடிகன் தானேம்மா. பார்க்க போனா அவதானே என்னை பட உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினா. அதுக்காக நீயும் அவளும் ஒன்னாயிடுவீங்களா? நீ ஆம்பளை, ஆயிரம் பொம்பளைய கட்டி பிடிச்சி ஆடலாம் பாடலாம். அவ அது மாதிரி ஆடினா அது அசிங்கம் இல்லையா? தம்பி, நீ புரியாம பேசுற. அவ அறிமுகப்படுத்தினாங்கிற நன்றி விசுவாசத்தை தெரிவிக்கணும்னா அதுக்கு இதுவா வழி? கஷ்டப்படுற அவளுக்கு பத்தோ பதினஞ்சோ கொடுத்து தலை முழுகிறதை விட்டுட்டு சனீஸ்வரனை மடியில கட்டிக்கிறேங்கிறியே. சினிமாக்காரிய கட்டிட்டா வாழ்க்கை முழுக்க நிம்மதியே இருக்காதுடா. ஆரம்பத்தில் இதுங்க எல்லாம் வீட்டுக்கு அடங்கி இருக்கிறதாத்தான் சொல்லும். ஆனா போக போக சாயம் வெளுத்து டைவேர்ஸ்ல வந்துதான் முடியும். உன் கௌரவம் மட்டுமில்லை, நம்ம குடும்ப கௌரவமே சந்தியில வந்து நிற்கும். எந்த சினிமாக்காரி உத்தமி சொல்லு? அவங்களை சொல்லி குத்தமில்லை, அவங்களை கெடுக்கிறது முழுக்க பணத்தாசைதான். இந்த மல்லிகா லட்சம் லட்சமா சம்பாதிச்சவ. இப்ப இவ கையில மொத்தமா ஆயிரம் ரூபாய் கூட இல்லை. நாளைக்கு இவ உன் பொண்டாட்டியானா நீ சம்பாதிக்கிறதையெல்லாம் தாம் தும்னு செலவழிச்சிட்டு தான் மறுவேளை பாப்பாள். இப்படி எத்தனை எத்தனை போதனைகள். யோசித்து பார்த்ததில் அரவிந்துக்கு இவர்கள் சொல்வதில் நியாயம் இருப்பதாகவே தோன்றியது. இந்த மல்லிகா எத்தனை படங்களில் எத்தனை ஹீரோக்களுடன் எத்தனை நெருக்கமாய் நடித்திருக்கிறாள். இவளை மணந்தால் ஒரு நாள் இரவும் இவளுடன் படுக்கையில் இவள் நடித்த படுக்கையறை காட்சிகள்தானே நினைப்புக்கு வரும். இதற்கு பின் தனது முடிவை தெரிவிக்க அதிக நாள் கடத்தவில்லை. அவன் பளிச்சென கூறிவிட்டான். என் வீட்டில் யாருக்கும் இதில் சம்மந்தமில்லை மல்லி. வீட்டு பெரியவர்களை பகைச்சிக்கிட்டு உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அந்த கணத்தில் மல்லிகா அதிர்ந்து போனாலும் அதற்கு பின் அவனை வற்புறுத்தவில்லை. தானாகவே ஒதுங்கிவிட்டாள். நடுவில் ஒரு முறை அவனுக்கு போன் செய்தாளா இருக்கும். அதுவும் இவனிடம் பிரியத்தை வேண்டியல்ல, படத்தில் நடிக்க ஒரு சந்தர்ப்பம் வேண்டித்தான். இப்பத்தான் கேள்விப்பட்டேன், ஆனா ரூனா செட்டியார் எடுக்கிற படத்தில் நீங்கள் தான் ஹீரோவாமே? ஆமாம். அதில் எனக்கு ஒரு சான்ஸ் வாங்கி தர முடியுமா துரை? அவள் அவனை செல்லமாய் துரை என்றுதான் சொல்லுவாள். மிக ரகசியமாக, மிக நெருக்கமாக. இதுவரைக்கும் நான் என் கூட நடிக்க இவங்களைத்தான் போடணும்னு ப்ரொடியூசர்ஸை வற்புறுத்திலே மல்லி. நாளைக்கு இது விஷயம் வெளியில் தெரிஞ்சா என் பேரு பத்திரிகையில் அசிங்கமாக அடிபடுமில்லே? இந்த வார்த்தைகளில் அடிபட்டு ஒரு வினாடி மௌனத்துக்கு பிறகு கரகரத்த குரலில் பதிலளித்தாள் மல்லிகா.
சரி துரை, அந்த மாதிரி பேரு பத்திரிகையில் அடிபடும்னா வேண்டாம். அனாவசியமாக போய் சிக்கல்ல மாட்டிக்காதீங்க. வீட்டு நிலைமை ரொம்ப சரியில்லை, அதான் கேட்டேன். நீங்கள் ஒன்றும் தப்பாக நினைக்காதீங்க. இந்த விஷயத்தை இதோட மறந்துடுங்க. இதற்கு பின் மல்லிகா இரண்டு வருஷங்கள் சேர்ந்தாற்போல பட உலகை மறந்து அஞ்ஞாத வாசம் புரிந்தாள். நடுவில் இவளுக்கும் யாரோ ஒரு காமிராமேனுக்கும் கல்யாணம் நடந்துவிட்டதாக பேச்சு அடிபட்டது. இது தவிர இவளது வீட்டை போலீஸ் வளைத்து பிடித்ததும், பத்திரிகைகளில் நடிகை வீட்டில் திடீர் சோதனை, விபசார குற்றத்திற்காக நடிகையும் அவளை சேர்ந்தவர்களும் கைது என்றும் கொட்டை எழுத்தில் பிரசுரமானது வேறு. இப்பொழுது சில காலமாக மீண்டும் படவுலகில் எட்டி பார்க்க ஆரம்பித்திருக்கிறாள் மல்லிகா. பழைய அந்தஸ்தும் செல்வாக்கும் இல்லை. ஏதோ ஓரிரு காட்சிகளில் கவர்ச்சி நடனமாடிவிட்டு காசை வாங்கி கொண்டு போய் சேருகிறாள். முன்னை விடவும் படவுலக சம்பந்தப்பட்டவர்களிடம் நிறைய பேசுகிறாள், சிரிக்கிறாள், கண்ணடிக்கிறாள். மல்லிகா என்றாலே மற்றவர்கள் இளக்காரமாய் சிரிக்கும்படியாக. அரவிந்திடம் மட்டும் ஒதுங்கியே நிற்கிறாள். அதிகம் அவனுடன் பேசுவதில்லை. பேசினாலும் மரியாதையாய் ஓரிரு வார்த்தை. இவளை மணந்திருந்தால் இன்று தன்னை வெளியே தலை காட்டக்கூட முடியாதபடி செய்திருப்பாள் என்பதை எண்ணி பார்க்கையில் ஏதோ அந்த மட்டும் பிழைத்தோம் என்று நினைக்கத் தோன்றுகிறது அவனுக்கு. இவளை மணந்த கேமராமேனுக்கு ஏற்கனவே ஒரு மனைவி, அவள் மூலம் குழந்தைகள் இருப்பதும் இன்று அவர்களின் வயிற்றெரிச்சலையெல்லாம் இவள் கொட்டிக்கொள்வதாகவும் பரவலான செய்தி. சில நாட்களாக மல்லிகாவின் கணவன் படுத்த படுக்கையாகி விட்டதால் இவள் அவனை விட்டு பிரிந்து வந்துவிட்டாள் என்றும் பேசிக்கொண்டார்கள். இதுங்க எல்லாம் இப்படித்தான், பணம் இருக்கிற பக்கம் ஒட்டுப்புல்லா ஒட்டிக்கும். இல்லாட்டி கட்டினவன் சாக கிடந்தா கூட திரும்பி பார்க்காம வேற இடம் தேடி போயிடும். பாருங்க, இப்ப மல்லிகா எந்த எக்ஸ்ட்ரா சப்ளையருக்கு லைன் போடறா? அரவிந்தின் உதவியாளர் அவன் காதோடு சொல்கிறான். அரவிந்த் அவளை பார்க்காமல் முகத்தை வேறுபுறம் திருப்பிக் கொள்கிறான். இருந்தாலும் படப்பிடிப்பில் அதுபோல் பாராமுகமாய் இருக்க முடியவில்லையே. அன்றைக்கு நடந்த படப்பிடிப்பில் கிளப் டான்சருடன் ஹீரோ டிஸ்கோ டான்ஸ் ஆடுவது போன்ற காட்சி படமாக்கப்படுகிறது. மல்லிகாதான் அந்த கிளப் டான்சர். அரவிந்துடன் வேண்டுமென்றே ரொம்ப நெருக்கமாய் ஆடுவது போல போஸ் தருகிறாள் அவள். அவன் விலகி போனாலும் இழுத்து வைத்து, துரை ஸ்டில் போட்டோகிராஃபர் அப்பலேந்து காத்துக்கிட்டு இருக்காரு, க்ளோஸா ஒரு போஸ் கொடுங்க. அவள் இப்படி மெல்லிய குரலில் சொன்னபோது அவளை எரித்து விடுவோம் போல பார்க்கிறான் அவன். உனக்கென்ன ஜாலியா போஸ் கொடுப்பே, ஏற்கனவே என் பெண்டாட்டிக்கு பழைய விவகாரமெல்லாம் தெரியும், இந்த ஸ்டில்லை பார்த்துட்டு வேற காய்வா. அவன் கடுமையான ஆனால் மிகத்தாழ்வான குரலில் சொல்ல அவளது முகம் சட்டென வாடுகிறது. நடிப்புன்னா வீட்டை குடும்பத்தை எல்லாம் மறந்துடணும், அவள் தனக்குள் முணங்கிக் கொள்கிறாள்.
அன்றைய படப்பிடிப்பு முடிந்து அவன் காரை கிளப்பும்போது ஓட்டமும் நடையுமாய் அவன் அருகில் வருகிறாள் மல்லிகா. தயவு செஞ்சு என்னை என் வீட்டில் ட்ராப் பண்ண முடியுமா? உங்கள் வீட்டுக்கு போகிற வழியில தான் இருக்கு. கம்பெனி வண்டி வர நேரமாகுமாம். அவருக்கு ரொம்ப உடம்பு ஜாஸ்தியாக இருக்காம். இப்போத்தான் அக்கா ஃபோன் பண்ணிச்சு. அவள் கண்ணீர் மல்க கேட்க வேறு வழியில்லாமல் அரவிந்த் கார் கதவை திறந்து விடுகிறான். அவள் வீடு வந்து சேரும் வரையில் எதுவுமே பேசவில்லை. தனக்குள் ஏதோ பிரார்த்தித்துக் கொள்வதும் விழிகளில் தழும்பும் நீரை சுண்டி விட்டு கொள்வதுமாக. இதுதான் வண்டியை நிறுத்துங்க. அவள் குறிப்பிட்ட இடம் மிக சாதாரணமான நடுத்தரத்துக்கும் கீழே உள்ளவர்கள் வசிக்கும் இடம்தான். அந்த கேமராமேனை அரவிந்தும் அறிவானாதலால் ஒரு சம்பிரதாயத்துக்காகவாவது காரை விட்டு இறங்கி அவனை பார்த்து வ விட்டு வரவேண்டும் என அவன் நினைக்க, அவனது பிரவேசத்தில் அந்த சிறு கூடமே பிரமித்து நிற்க, வாங்க, அந்த கேமராமேனின் மூத்த மனைவிதான் இவனை அழுது கொண்டே வரவேற்கிறாள். அவன் நினைவு நீச்சின்றி படுத்து கிடக்கிறான். சுற்றி வர அவன் பெற்று போட்ட செல்வங்கள். இன்னும் ரொம்ப நாள் தாங்காதுன்னுட்டாருங்க டாக்டர். மல்லிகாவோட தெம்புல தான் நான் இருக்கேன். அவதான் இந்த குடும்பத்தையே தாங்கறா. காலையில ஷூட்டிங்குக்கு கூட போக மாட்டேன்னு தான் அழுதா. நான் தான் பிடிவாதமா அனுப்பி வச்சேன். படம் வர்றதே அபூர்வம், அதையும் விட்டுட்டா எப்படின்னு. அரவிந்த் மெல்ல தனது உதவியாளரை திரும்பி பார்க்க அவன் தலையை குனிந்து கொள்கிறான். அவனை சொல்லி குற்றமில்லை. ஊர் பேசுவதைத்தானே அவனும் பேசினான். அதோ மல்லிகா தன் மடியில் மூத்தவளின் குழந்தையை போட்டுக்கொண்டு கணவனது கையை ஆறுதலாய் தடவி கொண்டிருக்கிறாள். முகத்தில் பூசியிருந்த மேக்கப்பையும் மீறி கண்ணீர் ஆறாய் பெருக. அரவிந்த் சற்று நேரம் பிரமை பிடித்தாற் போல அமர்ந்திருந்துவிட்டு மௌனமாய் எழுந்து போகிறான். வீட்டில் அவனுக்காக யார் காத்திருக்கப் போகிறார்கள்? விமலா கைப்பையில் பணத்தை அள்ளி போட்டுக்கொண்டு புடவை கடைக்கோ நகை கடைக்கோ போயிருப்பாள். அம்மா தன் உறவினர்களுக்கு விருந்து சமைத்து போட்டு கொண்டிருப்பாள். என்றாவது இவன் மல்லிகாவின் கணவனைப் போல நீட்டி படுத்து விட்டால் பாங்கில் எத்தனை பணம் இருக்கிறது என்று பார்த்துவிட்டுத்தான் விமலா அழத் தொடங்குவாள். அவனுக்காக அழமாட்டாள், அழுவது போல் நடிப்பாள், அவ்வளவுதான். சினிமாவில் நடிக்காவிட்டாலும் சொந்த வாழ்க்கையில் மல்லிகாவை விட விமலா கைதேர்ந்த நடிகைதான். அழுகையோ சிரிப்போ எதையுமே சுலபமாய் முகத்தில் வெளிக்காட்ட முடியும் அவளால். நெஞ்சு கனக்க நீளமாய் பெருமூச்செறிகிறான் அவன். அந்த பெருமூச்சில் நல்ல மனைவியை தேர்ந்தெடுக்காத வருத்தம் தொனிக்கிறது. அன்பர்களே, இதே போல வேறு பல கதைகளை கேட்க Kadhaiketkalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்துங்க. மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நம்முடன் இணைந்திருங்கள். Kadhaiketkalam.